Hi சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நான் சிக்கன் வீட்டில் வந்துட்டு எப்படி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீக்ரெட்டான மசாலா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவினா நான் எப்படி கழுவுவேன்னா, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்குவேன், அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்குவேன். மஞ்சளும் கல் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் ஆட்டம் நல்லா கழுவி எடுத்துக்குவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு, மட்டனுக்கு, அப்புறம் மீனுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே, நாட்டுக்கோழிக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் கல் உப்பு சேர்த்து தான் நல்லா கழுவிக்குவேன். இப்போ இதை கழுவி வச்சிடலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிரட்டும். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு பொரிஞ்சோடனே ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரே ஒரு சின்ன துண்டு பட்டை, இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பத்து சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கட்டும். வணங்கினோடனே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்குவேன். நான் கடையிலலாம் வாங்க மாட்டேன். நீங்களும் கடையிலலாம் வாங்காதீங்க. அதில் ரொம்பவே கெமிக்கல் இருக்குது. அது கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக கெமிக்கல் எல்லாமே சேர்க்குறாங்க. நான் வந்துட்டு அப்பப்போ வேணுங்கிறத அரைச்சி எடுத்துக்குவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாமே நல்லாவே வணங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம சேர்க்க போகிற மசாலாலே, சிக்கன் மசாலையிலே வந்துட்டு உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, அப்புறம் புளிக்காத தயிர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன மசாலா அப்படின்னு பார்த்திங்கன்னா, என்னோடய சீக்ரெட் மசாலா இதுதான், ஜேபி சிக்கன் சில்லி பொடி. இந்த சில்லி பொடியை வச்சு எப்பட்றா கிரேவி செய்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம், அப்புறம் இதே தான் செய்வீங்க. ஜேபி சிக்கன் சில்லி பொடி இதை தான் நம்ம வந்துட்டு இப்போ ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இதுவும் சேர்த்து உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு வரமிளகாத்தூள் சேர்ப்போம்ல, அந்த மாதிரி வரமிளகாத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த சில்லி பவுடர் வந்து நான் முக்கால் பாக்கெட் வந்து கொட்டிடுவேன். எனக்கு காரத்துக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். அதனால் நான் முக்கால்வாசி நான் கொட்டிடுவேன். கொட்டி விட்டுட்டு நல்லா வணக்கிக்கோங்க. உப்பு வந்து நான் ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு குறிப்பு, முக்கிய குறிப்பு, உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சில்லி பொடிங்கனால சில்லி பொடியிலே உப்பு வந்து இருக்கும். அதனால் நான் தேவையான அளவுக்கு பவுட்ரு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு எண்ணெயில் வணக்கி விட்டுக்கிறேன். அந்த பொடியோட வாசம் போகணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்க கறியை வந்து கொட்டிடலாம். கறியை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ இந்த அளவுக்கு நல்லாவே சிக்கன் கூட அந்த மசாலா வந்துட்டு பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலையும் அந்த மசாலையிலையும் சிக்கன் வந்துட்டு நல்லா வணங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் கழித்து இப்படி இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து சிக்கனை வந்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். நீங்கள் எண்ணெயிலேயே வேக வைக்கிறதுனால ஓகே. எண்ணெய் கூட ஊற்றி நிறைய பேர் எண்ணெயிலேயே வேக வைப்பாங்க சிக்கனை. நாங்கள் வந்து அப்படி இல்லை, கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவேன். தண்ணி தெளிச்சுட்டு அந்த சிக்கனை வந்துட்டு அதிலே வேக வைப்பேன். லைட்டாக தான் தண்ணி தெளிச்சிருக்கேன். நான் எவ்வளோ தண்ணி தெளிச்சிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். ஏன் அப்படின்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அது எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கம்மியாக தான் தண்ணி விட்டுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே வெளியே வரத ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு நான் வைக்கிறதுனால நல்லா வத்த விட்டுட்டேன். நல்லா சிக்கனும் சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு சுவையான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றி நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தண்ணியாக வந்துடும். எனக்கு இந்த அளவுக்கு திக்கான பதத்துக்கு வேணும் அப்படிங்கனால நான் வந்து கொஞ்சம் வத்த விட்டு கிரேவி மாதிரி ஆக்கிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் வந்துட்டு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஃபைனல் டச் மாதிரி அப்படியே கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். சுடு சுடு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாமே. ஓகே, நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.